பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரகப் பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம் இப்போ இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகளில் அறுபது வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடம்தான் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்போ இந்த வருடத்தில் பிறப்பின் இந்த பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் அடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் சித்திரை நட்சத்திரம் பல்வேறு விதமான அறிவு ஞானம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கேள்வி சம்பந்தப்பட்ட கேள்வி ஞானமும் பல்வேறு விதமான விஷயங்களை தெரிந்து வச்சிருந்தாலும் தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையும் சிறு சிறுநு கோபம் வந்தாலும் அதே நேரத்தில் நல்லது ஒரு குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரக்கே உண்டான ஒரு சிறப்பாக இருக்குது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் நடந்தேற இருக்குது எடு எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் லாபகரமாக அமையும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலைகள் சிறப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இது உங்களுக்கான டைம் அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு நல்ல டைமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதுக்கான விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொள்ள முடியும் அதற்கான பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு அதே நேரத்தில் உங்கள் அனைவரும் மதிப்பார்கள் மதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் ஏற்பட்டிருக்கு கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் மதிப்பு மரியாதையோடு அனைத்து விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிரு குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றும் விதமாக மன மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கல்விக்காரகனான புதனை ஆட்சி வீடாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக அமர்ந்திருந்த குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடமாக தொழில் குருவாக மாற்றமடைகிறார் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அதனை தொடர்ந்து ராகு பகவான் கேது பகவான் அப்படிங்கிறவங்க உங்களுடைய ராசியிலேயே இருந்த கேது பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கும் உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைகிறார்கள் இப்படிப்பட்ட பயிற்சிகளில் விடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா சனி பகவான் கண்டக சனியாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் அமர்ந்திருக்கிறார் இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் ஏழாம் சஞ்சாரம் செய்வார் சஞ்சாரம் செய்வார் அப்ப இந்த வருடம் எப்படி இருக்க போகுது நமக்கு கிரக மாற்றங்கள்லாம் என்ன சொல்லுது ராஜ கிரகங்கள்லாம் எப்படி வழிநடத்த போகுது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு உயர்வு அப்படிங்கிறது கிடைக்க இருக்குது அதில் எந்த மாற்றமும் இல்லை அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா இடமாற்றம் மூலமாக கிடைக்கும் கண்டிப்பாக இடமாற்றம் அப்படிங்கிறது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறது மாதிரி பத்தில் குரு அமர்ந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்றது உண்டு பதவி பறிபோகும் அப்படின்னா இப்ப இருக்குது இருக்க வேலைச்சூழல் இருந்து இன்னொரு வேலைச்சூழல் அடுத்த கட்டத்திற்கு நீங்க போகணும் அடுத்த லெவல் நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகணும் அப்படிங்கிறத தான் குரு பகவான் மூவ் பண்றார் இப்போ என்னன்னா உத்தியோகஸ்தார்கள் அனைவருக்கும் பதவி மாற்றங்கள் ஏற்படும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வீங்க அது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா குரு அப்படிங்கிறவர் நூறு சதவீதம் சுபத்தன்மை உடையவர் நல்ல செயல்களுக்கு ஆதாரமாக செயல் செய்யக்கூடியவர் தான் குரு இவர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் இந்த வாழ்க்கையில இந்த மாற்றம் அப்படிங்கிறது அவசியம் இந்த காலகட்டத்தில் அதுவும் சிம்மராசி நண்பர்களுக்கு அவசியம் ஏன்னா ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்து இந்த சூழ்நிலையில் மனதில் உடலில் சூழ் சூழலில் ஒரு குழப்பம் இருக்கு இந்த குழப்பத்திற்கு தீர்வே வெளியில் போகிறது தான் இடத்தை மாற்றுவது தான் இடம் மாறினால் எல்லாம் மாறும் அப்போ என்னன்னா உங்களோட வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது மாற்றத்திற்கு உட்டது உட்பட்டது இந்த வருடம் மாற்றம் நல்லது அப்படிங்கிறதையும் பதிவாக இருக்குது அடுத்து தொழில்துறை சார்ந்த வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் வியாபாரம் நல்லபடியாக செழிக்கும் முன்னேற்றமடையும் லாபகரமாக இருக்கும் நல்லதொரு வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நல்ல வளர்ச்சி இருக்கும் அதே தொழில் துறைகளில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும் பாக்கிகள்லாம் வசூலாகணும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும் ஆனால் கண்டிப்பாக வந்துடும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கண்டிப்பாக வந்துடும் இந்த வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியவே பார்த்துக்கிட்டு இருப்பார் உங்களுடைய ராசியவே நேரடியாக பார்த்துக்கிட்டு இருப்பார் கண்டக சனி பார்வை அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவ் உணர்வுகள் எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு ரெண்டாவது விஷயம் திருஷ்டி அதிகமாக ஏற்படும் இதனால் காரிய தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்ப என்னன்னா இதிலிருந்து விடுபடணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா தர்ம காரியங்களில் ஈடுபடணும் கோவில் சார்ந்த அமைப்புகளில் தன்னோட மனதை ஈடுபடுத்தும் உணர்வுகளை அப்ப ஆஞ்சநேயர் வழிபாடு தைரியம் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்திக்கணும் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வரணும் அடுத்து புதிய முயற்சிகள்லாம் கை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும் நல்ல வருமானம் வரும் புதிய முயற்சிகள் எப்படி கை கொடுக்கும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணையில மிகப்பெரிய அளவில் வெற்றியே கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்கு அதே போல் கணவன் மனைவி இடையே கண்டக சனி அமைப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் ஆனால் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வராது அமைதி காத்து போவது நல்லது குடும்ப சூழ்நிலைகள் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க அதை பார்த்துக்கங்க அடுத்து குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது நன்மைகள் நிறைய உண்டுங்க குழந்தைகளுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம் நன்மைகள் நிறைய நடக்கும் அடுத்து நல்ல படிப்பாங்க நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க நல்ல பெயர் வாங்குவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்போ இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்துல என்ன விதமான பரிகாரங்கள் மேன்மையை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் விதமாக வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய்விளை கேற்றி வழிபாடு செய்கிறதும் சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க ரொம்ப சிறப்பை தரும் நல்ல முன்னேற்றத்தை தரும் மனநிலையில் உடல்நிலையில் உறவுகள் சார்ந்த நிலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த வழிகாட்டியாக குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான தனி வழி எந்த வழி அப்படிங்கிறத சிறப்பாக காமிப்பார் வாழ்வில் வாழ்வில்ல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குவார் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி ப இருக்குது என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து இந்த குறு பயிற்சி சாதகங்களை பயன்படுத்திக்கங்க நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கு இணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோசங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமணத்தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சினை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேவில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்